பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். வெள்ளி, ஜூன் 20, 1884. ஸ்ரீ குருதேவர் தட்சிணேஸ்வரத்தில் தமது அறையில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். மாலை பொழுது. எனவே தேவியின் திருநாமத்தை ஜபித்த வண்ணம் அவளது சிந்தனையில் மூழ்கியிருந்தார். அறையில் ராக்கால், அதர், மா என்னும் ஓரிரு பக்தர்கள் இருந்தனர். ரத யாத்திரை விழா நடைபெற இன்னும் 5 நாட்களே இருந்தன. சிறிது நேரம் சென்றது. கோவிலில் மாலை ஆரத்தி ஆரம்பமாயிற்று. அதர் ஆரத்தியை பார்க்க சென்றார். குருதேவர் மாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். மாவின் படிப்பினைக்காக பக்தர்களை பற்றிய பல சம்பவங்களை ஆனந்தமாக எடுத்து கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாபுராம் படிக்க விரும்புகிறானா? மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதற்காக படி என்று அவனிடம் கூறினேன். சீதையை மீட்ட பின்னர் அரசனாக முடிசூட்டிக் கொள்ள விபீஷணன் சம்மதிக்கவில்லை. அப்போது ராமர் அவனிடம், மூடர்கள் புரிந்து கொள்வதற்காகவாவது நீ முடிசூட்டிக்கொள், இல்லாவிட்டால் ராமருக்கு சேவை செய்து விபீஷணன் என்ன லாபத்தை கண்டான் என்று அவர்கள் சொல்வார்கள். உனக்கு அரசு கிடைத்ததைக் கண்டால் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று கூறினார். உனக்கு ஒன்று சொல்கிறேன். பாபுராம், பவநாத், ஹரிஷ் இவர்களிடம் பெண் இயல்பு இருப்பதை நான் அன்று கண்டேன். கழுத்தில் மாலை அணிந்த ஒரு தேவியாக பாபுராமை கண்டேன். சுற்றிலும் தேவியர் இருந்தனர். கனவில் அவன் எதையோ பெற்றிருக்கிறான். அவனது உடம்பு தூய்மையானது. அவன் சிறிது முயன்றால் போதும், எல்லாம் கிடைத்துவிடும். இதோ பார், என்னுடைய தேவைகளை கவனித்துக் கொள்வதில் சிறிது கஷ்டம் வந்துள்ளது. பாபுராம் இங்கு வந்து தங்கினால் நன்றாக இருக்கும். இவர்களின் மனநிலையெல்லாம் ஒன்று போலவே மாறி வருகிறது. நேட்டோ உயரத்திலேயே இருக்கிறான். எப்போதும் பரவச நிலையிலேயே இருக்கிறான். படிப்படியாக அதில் ஒடுங்கிவிடக்கூடிய நிலையில் உள்ளான். ராக்காலோ நான் அவனுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறான். அவனால் பெரிதாக எனக்கு எதுவும் செய்ய முடியாது. பாபுராம், நிரஞ்சன் இவர்களைத் தவிர வேறு எந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள்? வேறு யாராவது வந்தால் உபதேசம் பெறுகிறார்கள், நடையை கட்டிவிடுகிறார்கள். ஆனால் பாபுராம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வரவேண்டும் என்று சொல்லவில்லை. அதனால் வீட்டில் குழப்பம் நேரலாம். சிரித்தவாறே வந்துவிடேன் என்று அவனிடம் சொன்னால் அதற்கு அவன் நீங்கள் இழுத்து கொள்ளுங்கள் என்கிறான். ராக்காலை பார்த்து அழுகிறான். ராக்கால் இங்கே எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறான் என்று கூறுகிறான்.
ராக்கால் இந்த வீட்டு பையனைப் போல் இங்கேயே உள்ளான். அவன் இனி உலகியல் வாழ்வில் பற்று கொள்ள மாட்டான் என்பது தெரியும். அவையெல்லாம் சுவையற்று போய்விட்டன என்கிறான். அவனுடைய மனைவி இங்கு வந்திருந்தாள். அவளுக்கு 14 வயது இருக்கும். இங்கிருந்து கொன்னகர் சென்றாள். ராக்காலையும் அங்கே போகுமாறு கூப்பிட்டார்கள். ஆனால் அவன் போகவில்லை. சிரிப்பும் கும்மாளமும் எல்லாம் எனக்கு பிடிக்கவில்லை என்கிறான். நிரஞ்சனை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். மா கூறினார், அழகான முகம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவனது முகத்தை பற்றி கேட்கவில்லை. அவன் எளிய சுபாவம் கொண்டவன். எளிய மனம் கொண்டிருந்தால் இறைவனை எளிதில் அடைய முடியும். உபதேசம் எளியவனிடம் விரைவில் பயன் தருகிறது. கற்கள் இல்லாமல் பண்படுத்தப்பட்ட நிலத்தில் விதை விதைத்தால் விரைவில் முளை வருகிறது, விரைவில் பலன் கிடைக்கிறது. நிரஞ்சன் திருமணம் செய்து கொள்ள மாட்டான். நீ என்ன நினைக்கிறாய்? காமினி காஞ்சனம்தானே மனிதனை பந்தத்திற்கு உள்ளாக்குகிறது. மா கூறினார், ஆம் சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வெற்றிலையையும் புகையிலையையும் விட்டுவிடுவதால் என்ன நடந்துவிடும்? காமினி காஞ்சன துறவே துறவு. நிரஞ்சன் வேலை ஏற்றுக்கொண்டாலும் அவனை எந்த குற்றமும் தீண்டாது என்பதை பரவச நிலையில் கண்டேன். அவன் தன் தாய்க்காக வேலை செய்கிறான், அதில் தவறு இல்லை. நீ செய்யும் வேலையிலும் குற்றமில்லை, அது நல்ல வேலை. குமாஸ்தா ஒருவன் ஜெயிலுக்கு போனான். அவனை சிறையில் அடைத்தார்கள், விலங்கு மாட்டினார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு அவனை விடுதலை செய்தார்கள். வெளியே வந்த அவன் என்ன தை தை என்று குதித்து கொண்டா தெரிவான்? மறுபடியும் குமாஸ்தா வேலையை செய்வான். உனக்கு பணம் சம்பாதிப்பதில் விருப்பமில்லை. ஆனால் மனைவி மக்களுக்கு உணவு உடை அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் எங்கே போவார்கள்? மா கூறினார், வேறு யாராவது அவர்கள் பொறுப்பை ஏற்றால் நான் வேலையை விட்டுவிடலாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது சரி. ஆனால் இப்போது இதையும் செய் அதையும் செய். எல்லாவற்றையும் துறக்க முடிவது என்பது ஒரு பாக்கியம் என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது உண்மைதான். ஆனால் அது அவனவன் சம்ஸ்காரங்களை பொறுத்திருக்கிறது. உனக்கு இன்னும் சில கர்மங்கள் பாக்கி இருக்கிறது. அவையும் தீர்ந்துவிட்டால் நீ அமைதியாக இருக்கலாம், நீ விடுபடலாம். மருத்துவமனையில் பெயரை பதிவு செய்துவிட்டால் எளிதில் விடமாட்டார்கள். நோய் முற்றிலும் குணமானால்தான் வெளியே வர முடியும். இங்கே வருகின்ற பக்தர்களை இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒரு பிரிவினர் எம்பெருமானே என்னை கடை தேற்று என்கிறார்கள். மற்றொரு பிரிவினர் அந்தரங்க பிரிவினர். இவர்கள் இப்படி பேசுவதில்லை. இவர்கள் இரண்டு விஷயங்களை புரிந்து கொண்டாலே போதும். முதலில் நான் யார், அவர்கள் யார், அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்ன.
நீ இந்த இரண்டாவது பிரிவை சேர்ந்தவன். இல்லாவிட்டால் இவ்வளவு தூரம் நெருங்கி பழக முடியாது. பவநாத், பாபுராம் இவர்கள் பெண்மை இயல்பினர். ஹரீஷ் பெண்களின் துணியை உடுத்தி கொண்டு தூங்குகிறான். இந்த பாவனை தனக்கு பிடித்திருப்பதாக பாபுராம் சொல்கிறான். இதில் நான் நினைத்தது சரியாக போய்விட்டது. பவநாத்தும் அப்படித்தான். ஆனால் நரேந்திரன், ராக்கால், நிரஞ்சன் இவர்கள் ஆண்மை நிறைந்தவர்கள். அது போகட்டும். கை பிசகிவிட்டதே, இதற்கு என்ன பொருள்? முன்பு ஒருமுறை பரவச நிலையில் பல் உடைந்தது. இந்த முறை பரவச நிலையில் கை பிசகியிருக்கிறது. மா மௌனமாக இருந்ததை பார்த்து குருதேவரே கூறினார், அகங்காரத்தை அடியோடு அழிப்பதற்காகத்தான் கை பிசகியது. இப்போது இதனுள் நான் என்பதை தேடினாலும் கிடைக்காது. தேடி தேடி பார்க்கிறேன். அங்கே இறைவன் வீற்றிருக்கிறார். அதைத்தான் காண்கிறேன். அகங்காரம் அடியோடு அகலாவிட்டால் இறைவனை அடைவது என்ற பேச்சிற்கே இடமில்லை. சாதக பறவையை பார். அதன் கூடு தரையில், ஆனால் எவ்வளவு உயரத்தில் பறக்கிறது. நான் மீன் சாப்பிடுவதால் தான் எனக்கு சித்திகள் கிடைக்கவில்லை என்று கேப்டன் கூறுகிறார். எங்கே இந்த சக்திகள் வந்து குதித்து விடுமோ என்ற பயத்தினால் சில வேளைகளில் நான் நடுங்கி போகிறேன். இந்த இடம் ஓர் ஆஸ்பத்திரியாக ஆகிவிடும். மக்கள் வந்து எனது நோயை குணப்படுத்துங்கள் என்று கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். சித்திகள் வருவது நல்லதா? மா கூறினார், இல்லை சுவாமி. 8 சித்திகளில் ஒன்று இருந்தாலும் இறைவனை பெற முடியாது என்று நீங்களே சொல்வீர்களே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நன்றாக சொன்னாய். அற்ப புத்தி உடையவர்கள்தான் சித்திகளை நாடுவார்கள். பெரிய மனிதர்களிடம் ஏதாவது கேட்டு தொலைத்து விட்டோமானால் அதன் பிறகு மரியாதை கிடைக்காது. அவனுடன் ஒரே வண்டியில் போக முடியாது. அப்படியே போனால் கூட அருகில் உட்கார விடமாட்டான். ஆகையால்தான் பயன் கருதா பக்தி, எதையும் எதிர்பாராத பக்தி எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. உருவம் அருவம் இரண்டும் உண்மை. நீ என்ன சொல்கிறாய்? அருவத்தில் மனத்தை நீண்ட நேரம் வைக்க முடியாது. அதனால்தான் பக்தனுக்காக பகவான் உருவம் கொள்கிறார். கேப்டன் நன்றாக சொன்னார். பறவை வெகுநேரம் உயரத்தில் பறந்து களைத்ததும் கிளையில் உட்கார்ந்து ஓய்வெடுக்கிறது. அருவத்திற்கு பிறகு உருவம். நான் ஒரு நாள் உன் வீட்டிற்கு வர வேண்டும். அதரின் வீடு, சுரேந்திரரின் வீடு, பலராமின் வீடு இவையெல்லாம் எனது வரவேற்பறைகளாக இருப்பதை ஒரு நாள் பரவச நிலையில் கண்டேன். ஆனால் அவர்கள் இங்கு வராவிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. மா கூறினார், உண்மை சுவாமி, உங்களுக்கு ஏது கவலை? மகிழ்ச்சி பற்றிய உணர்வு இருந்தால்தானே கவலை உணர்வு வரும்.
நீங்களோ மகிழ்ச்சி, கவலை இவைகளை கடந்தவரல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ஜாலவித்தைக்காரன் அவனது ஜாலவித்தை இரண்டையும் நான் பார்க்கிறேன். வித்தைக்காரன்தான் உண்மை. அவனது வித்தைகள் எதுவும் உண்மையல்ல, கனவு போன்றவை. தேவி மகாத்மியம் படிப்பதை கேட்டபோது இதை புரிந்து கொண்டேன். இதோ சும்பனும் நிசும்பனும் பிறந்தார்கள். சிறிது நேரத்தில் மடிந்து விட்டார்கள். மா கூறினார், சுவாமி, நான் ஒருமுறை கங்காதரருடன் நீராவி படகில் கால்னாவிற்கு சென்று கொண்டிருந்தேன். ஒரு படகு கப்பலின் மீது மோதியது. அதிலிருந்த 20-25 பேர் மூழ்கி இறந்துவிட்டனர். நுரையைப் போல் அவர்கள் எல்லோரும் தண்ணீரில் மூழ்கி மறைந்தார்கள். உங்களை ஒன்று கேட்க வேண்டும். இந்த உலகை ஜாலவித்தையாக காண்பவனிடம் தயை இருக்குமா? அப்போது அவனிடம் தன் பொறுப்பு என்ற உணர்ச்சி எழுமா? பொறுப்புணர்ச்சி இருந்தால்தானே கருணை வர முடியும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இந்த உலகை ஜாலவித்தையாக காண்பவன் ஒரே நேரத்தில் இறைவன், மாயை, உயிர்கள், உலகம் அனைத்தையும் காண்கிறான். மாயை, உயிர்கள், உலகம் எல்லாம் உள்ளன. அதே வேளையில் இல்லை என்பதையும் அவன் காண்கிறான். நான் இருக்கும் வரை பிறரும் இருக்கிறார்கள். ஞான வாளினால் வெட்டிய பிறகு எதுவும் இல்லை. அந்த நிலையில் சொந்த நான் உணர்வு கூட வித்தைக்காரனின் வித்தை ஆகிவிடுகிறது. மா சிந்திக்கலானார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது எப்படி தெரியுமா? 25 அடுக்கு இதழ்களை கொண்ட ஒரு பூ, அதை ஒரே வெட்டினால் வெட்டுவது போல். பொறுப்புணர்ச்சியா? ராம் ராம். சுகதேவர், சங்கராச்சாரியார் போன்றோர் வித்யை நானை வைத்திருந்தார்கள். தயை என்பது மனிதனுடையது அல்ல, அது இறைவனுடையது. தயை என்பது வித்யை நானை சேர்ந்தது. அந்த வித்யை நான் இருக்கும் வரையில் கருணை எண்ணம் இருக்கும். வித்யை நானாக இருப்பது இறைவனே. ஆனால் 1000 முறை அனைத்தையும் இந்திரஜாலமாக கண்டாலும் நீ அவளது பிடிக்குள்தான் இருக்கிறாய். அவளிடமிருந்து தப்பி ஓட முடியாது. நீ சுதந்திரமானவன் அல்ல. அவள் எப்படி செய்விக்கிறாளோ அப்படியே செய்ய முடியும். அந்த ஆத்யா சக்தி தந்தால்தான் பிரம்ம ஞானம் கிடைக்கும். அப்போதுதான் ஜால வித்தையாக காண முடியும். இல்லாவிட்டால் முடியாது. சிறிதாவது நான் இருக்கும் வரை நாம் ஆத்யாசக்தியின் இலாக்காவினுள்தான் இருப்போம். அவளின் கீழ்தான். அவளை மீறி செல்ல முடியாது. ஆத்யாசக்தியின் உதவியினால் இறைவன் அவதார லீலையை நிகழ்த்துகிறார். அவரது சக்தியால் தான் அவதாரம் நிகழ்கிறது. அப்போதுதான் அவதார புருஷன் தனது நோக்கத்தை நிறைவேற்ற முடிகிறது. எல்லாம் அன்னையின் சக்தி.
காளி கோவிலின் முந்தைய பொருளாளரிடம் யாராவது சற்று அதிகம் பணம் கேட்டால் 2-3 நாள் கழித்து வா என்பார். அவர் எஜமானை கேட்க வேண்டும். கலியுகத்தின் இறுதியில் கல்கி அவதாரம் நிகழும். பிராமண குலத்தில் அவர் பிறப்பார். அவரையும் அறியாமல் அவரிடம் திடீரென்று குதிரையும் வாளும் வந்து சேரும். அதர் கோவிலில் ஆரத்தியை தரிசித்துவிட்டு திரும்பி வந்து உட்கார்ந்தார். புவன மோகினி என்ற நர்ஸ் அவ்வப்போது குருதேவரை தரிசிக்க வருவாள். எல்லோரும் கொண்டு வருவதை குருதேவரால் சாப்பிட முடிவதில்லை. குறிப்பாக டாக்டர்கள், வைத்தியர்கள், நர்ஸுகள் இவர்கள் நோயாளிகளின் கஷ்டத்தை கண்டபோதிலும் அவர்களிடம் பணம் பிடுங்குவதால் அவர்கள் கொண்டு வருகின்ற பொருட்களை குருதேவரால் உட்கொள்ள முடிவதில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் அதர் முதலிய பக்தர்களிடம் கூறினார், புவனா வந்திருந்தாள். 25 பம்பாய் மாம்பழங்கள், சந்தேஸ், ரசகுல்லா எல்லாம் கொண்டு வந்திருந்தாள். நீங்கள் ஒரு மாம்பழம் சாப்பிடுங்களேன் என்று என்னிடம் கேட்டாள். அதற்கு நான் என் வயிறு சரியாக இல்லை என்று கூறிவிட்டேன். இப்போது பாருங்கள், இனிப்பும் காரமும் உண்டதால் உண்மையாகவே வயிறு என்னவோ போல் இருக்கிறது. கேசவரின் தாயும் சகோதரியும் வந்திருந்தனர். சிறிது ஆடிப்பாடி அவர்களை மகிழ்வித்தேன். என்ன செய்வது, அவர்கள் மிகுந்த கவலையுடன் காணப்பட்டனர்.